இலங்கையில் பேரழிவு ஏற்பட்டிருக்கிறது. உண்மையில் பார்க்கும் பொழுது மிகவும் கஷ்டமாகவே இருக்கிறது. கிட்டத்தட்ட 75 வருடங்களுக்கு பிறகு இவ்வாறான அழிவு வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளம் மண் சரிவிலே சிக்கி இதுவரையிலே 69 பேர் இறந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் 34 பேரை காணவில்லை என்றும் மற்றும் பல இடங்களில் இன்னும் கணக்கெடுப்புகள் நடைபெறவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை முழுவதும் பேரிடருக்குள் சிக்கியிருக்கிறது. இடர் முகாமைத்துவ நிலையத்தினுடைய அறிக்கையின்படி 25 மாவட்டங்களுமே பேரனர்த்தத்தில் சிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 61,175 குடும்பங்களைச் சேர்ந்த 2,19,282 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. 69 பேர் இறந்திருக்கின்றார்கள் என்றும் கிட்டத்தட்ட 34 பேர் காணாமல் போயிருக்கின்றார்கள் என்றும் தற்பொழுது அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. முகாம்களில் 266 முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதிலே 5890 குடும்பங்களைச் சேர்ந்த 18,443 பேர் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடர் முகாமைத்துவ நிலையத்தினுடைய நிலைமை எவ்வாறு இருக்கிறது, இது எல்லாவற்றையும் சமாளிக்க முடியுமா என்பது ஒரு மிக பெரும் கேள்வியாக இருக்கிறது. நவம்பர் 16ஆம் தேதியில் ஆரம்பித்து தொடர் மழை கடந்த சில தினங்களாக தீவிரமடைந்து இந்த பெரு வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இப்ப தோட்ட பகுதியில் உள்ள மக்கள் மண் சரிவினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரே இடத்தில் அதிக உயிர்கள் இழக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கண்டி மாவட்டத்திலும் ஏனைய இடங்களிலும் இங்கே மாத்தளையிலும் ஆங்காங்கே உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த நிலைமையில் 25 மாவட்டங்களும் தற்பொழுது வெள்ள பாதிப்பால் மிகப்பெரிய கஷ்டத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை அதிகரித்து வருகின்ற வெள்ளத்தில் சிக்கி தவித்த நூற்றுக்கணக்கான மக்களை மீட்க இலங்கை படையினர் விரைந்து நடவடிக்கையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். ஹெலிகாப்டர்கள் மற்றும் கடற்படை படகுகள் மீட்பு பணிகளை மேற்கொண்டிருக்கின்றன. மரங்கள்ல உச்சிகள்ல மக்கள் இருந்திருக்கின்றார்கள், கூரைகள்ல மக்கள் இருந்திருக்கின்றார்கள். அப்ப வெள்ளத்தால இப்ப ஆறு பெருக்கெடுத்து ஓடும் பொழுது கிராமங்கள் பல துண்டிக்கப்பட்டிருந்தன. அந்த இடங்களுக்கு போட்ல சென்று மக்கள் மீட்கப்பட்டு வருகின்றார்கள். இந்த வாரம் ஏற்பட்ட மண் சரிவுகளினால் பெருமளவிலான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுதும் மழை பெய்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 360 மில்லி மீட்டர் மழை பெய்திருக்கிறது. தலைநகர் கொழும்பில் பெரும் பாதிப்பு. ஏற்கனவே வழமையாக ஒவ்வொரு டிசம்பர் மாதத்திலும் அங்கு நான் தொலைக்காட்சியில் வேலை செய்யும் பொழுது அந்த காலத்தில் இருந்து கிட்டத்தட்ட 20 வருடத்திற்கு முதல் இருந்தே இதே வெள்ளப்பெருக்கு அல்லது கொழும்பு மாவட்டம் அப்படியே வெள்ளத்தால் மூழ்கிவிடும். பல வீடியோக்களை நாங்கள் எடுத்திருக்கிறோம். ஆனா என்னண்டா இன்னும் அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வந்து இல்லை, மற்றது டிரைனேஜ்கள் வந்து சரியா இல்லை, கீழ் சாக்கடைகள் வந்து ஒழுங்கா இல்லை. ஒவ்வொரு அரசாங்கமும் வரும்பொழுது முதல்ல வந்து இதை வந்து செய்வோம் என்று குறிப்பிடுவார்கள். ஆனால் இதுவரையில் செய்யவில்லை. பைகள் மற்றும் குடைகளை ஏந்தி கொண்டு கணுக்கால் ஆழமான நீரில் அலைந்து திரிந்த மக்கள் கூட்டத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. வெல்லம்பிட்டி பகுதியில் மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். மண் சரிவுகள் மற்றும் வெள்ளத்தில் குறைந்தது 3000 வீடுகள் சேதமடைந்திருப்பதாக தகவல்கள் சொல்கின்றன. 18,000க்கும் மேற்பட்டவர்கள் அங்கிருந்து தற்காலிக கொழும்பு பகுதியிலிருந்து தற்காலிக தங்குமிடங்களுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அனுராதபுரம் மாவட்டத்திலே வெள்ள நீரிலிருந்து தப்பிக்க தென்னை மரத்தில் ஏறிய ஒருவரை பெல் 212 ஹெலிகாப்டர் மூலம் படையினர் மீட்டிருக்கின்றார்கள். இந்த சூறாவளிக்கு திக்வா சூறாவளி என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. இப்பொழுது TAMILNADU டை நோக்கி அது நகர்ந்து கொண்டிருக்கிறது. அங்கும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துமா என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல இடங்களிலும் வெள்ளம் மற்றும் மண் சரிவுகளால் மீட்பு பணிகளும் இடர்களை சந்தித்து வருகிறது. அங்க போக முடியாமல் இருக்கிறது. பல குழந்தைகள் வெள்ளத்தில் அள்ளுப்பட்டு போயிருக்கின்றார்கள், பெரியவர்கள் போயிருக்கின்றார்கள். இந்த இடத்துல இந்திய உதவிகள் வந்திருக்கின்றன. ஆளும் தரப்பினரால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சாகர் பந்து திட்டத்தின் கீழ் இந்த உதவி வழங்கப்பட்டிருக்கிறது. பக்கத்து நாடுகளுக்கு வழங்கப்படுகின்ற உதவி. அதன்படி தற்பொழுது 4.5 4.5 தொன் உலர் உணவுப் பொருட்கள் கொண்டு வந்து இந்திய விமானங்கள் வழங்கியிருக்கின்றன. 2 தொன் ஏனைய உணவுப் பொருட்களும், மற்றது உடன் உணவு பொதிகள் இருக்குது, பால் மற்றும் பான், பேக்கரி பொருட்கள் இருக்கின்றன, குடிபானங்கள் இருக்கின்றன. குடும்பங்களின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏனைய பதார்த்தங்கள் என்பன அந்த பொதிக்குள்ள உள்ளடங்குகின்றன. இவ்வுதவிகள் தற்பொழுது இலங்கை கடற்பரப்பில் தரித்து நிற்கும் INS Vikrant மற்றும் INS Udayagiri ஆகிய இந்திய விமானம் தாங்கி கப்பல்கள் ஊடாக வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்திய விமானப்படையும் உதவிக்கு வந்திருக்கிறது. ஆகவே இந்த வெள்ள இடர் ஏற்பட்டிருந்ததுடன் தொடரும் வானிலையால் கொழும்பு வரலாறு காணாத மோசமான வெள்ளத்தை சந்திக்க நேரிடும். நாளைக்கும் மிகப்பெரிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அதிகமான மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. வங்காள விரிகுடாவில் இலங்கையின் தென்கிழக்கு பகுதியை அண்மித்த கடற்கரையில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மையம் வலுப்பெற்று வருவதாக தெரிகிறது. வடமேற்கு நோக்கி இது நகர்கிறது. நேற்று முன்தினம் 27ஆம் தேதி கொழும்பில் பொழிந்த கனமழை காரணமாக, பெருமழை காரணமாக மக்கள் இயல்பு வாழ்க்கை முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. வீதிகளில் பிரதான வீதிகளில் மரங்கள் முறிந்து விழுந்திருந்தன. வீடுகள், கடைகள், நிறுவனங்கள் என எல்லாம் கூரையை பீத்து கொண்டு போய்விட்டது. கொழும்பில் பல பகுதிகளில் மழை நீர் வழிந்தோடாமல் வெள்ளம் தேங்கியிருக்கிறது. வெள்ளப்பெருக்கால் கடவத்தை அதிவேக நெடுஞ்சாலையின் வாயில் நீரில் மூழ்கியுள்ளமையால் போக்குவரத்து மீள் அறிவிப்பு வரும் வரை நிறுத்தப்பட்டிருக்கிறது. தேசிய வைத்தியசாலையினுடைய 4ஆம் இலக்க நுழைவாயில் வீதி, எல்விட்ட களமாவத்த வீதி, ரெஜின வீதி சந்தி, கொட்டாஞ்சனை மற்றும் பிரேமஸ்ரீ கோமதாச மாவத்தை ஆகிய வீதிகளில் போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது. ஆகவே தற்பொழுது நாட்டில் நிலவுகின்ற இயற்கை இடர்களுக்கு மத்தியில் இடர் முகாமைத்துவத்துக்கு ஆளும் தரப்பு நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களும் இந்த இடரால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. மலையக பகுதிகளில் தற்பொழுது பொழியும் மழை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் ஊடாகவே கடலுக்கு செல்ல இருக்கிறது. ஏனெனில் அங்குதான் முகத்துவாரம் இருக்கிறது. ஆகவே இடரால் பாதிக்கப்பட்டுள்ள மக்கள் தற்காலிக முகாம்களுக்கு செல்லும் பொழுது பல நெருக்கடிகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. வீட்டை விட்டு சென்றால் வீட்டில் உள்ள பொருட்கள் திருட்டு போய்விடுமோ என்கின்ற அச்சம் இருக்கிறது அவர்களுக்கு. ஆகவே முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்க இருக்கின்ற நெருக்கடியானவர்களுக்கு உள்ளானவர்களை பாதுகாப்பாக மீட்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவிக்கிறது. இருந்தும் கூட மக்கள் அச்சத்தோடு தான் இருக்கின்றார்கள். இப்ப வீட்டை விட்டு எப்படி போறது என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக அவர்களுக்கு இருக்கிறது. தொடர்ச்சியான இந்த பாதிப்புகளை எவ்வாறு நிவர்த்தி செய்வது, அவர்களுக்கு எவ்வாறு நிவாரணங்களை கொடுப்பது என்பது தொடர்பாக அனுர அரசாங்கம் தற்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கிறது. மழையுடனான காலநிலையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு உதவி அளிப்பதற்கு இடர் முகாமைத்துவ நடவடிக்கைகளும் மேலதிகமான நிதி ஒதுக்க ஆளும் தரப்பு குறை நிரப்பு பிரேரணையை கொண்டு வர வேண்டும் என்று எதிர்க்கட்சி தெரிவித்திருக்கிறது. யாழ்ப்பாண மாவட்டத்திலும் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். மழை காலநிலையால் 25 முதல் 50% வரையிலே, கிட்டத்தட்ட 50% வரையில் மின் விநியோகம் செயலிழந்திருக்கிறது. பொது பாதுகாப்புக்கான இதனை கருத்தில் கொண்டு பெரும்பாலான பகுதிகளில் மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு, என்னன்னா கரங்கம்பி அறந்து விழுந்து அதுக்குள்ள மின்சாரம் பாய்ந்து மக்கள் சில நேரம் இறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக அரசாங்கம் தெரிவித்திருக்கிறது. ஆகவே 25 தொடக்கம் 50% மின்சாரம் இல்லை. இது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்ப வெளியில உள்ளவர்கள் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே ஒரு பேர் இடராக இந்த இடர் இருக்கிறது. வடக்கிலும் கிழக்கிலும் மத்திய மலைப்பகுதிகளிலும் பல மாவட்டங்களில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. வெள்ளமும் மண் சரிவும் நூற்றுக்கணக்கான குடும்பங்களை பாதித்திருக்கின்றன. வடக்கில் கிட்டத்தட்ட 36 குளங்கள் வான்பாயும் நிலையில் இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வடக்கு மாகாணத்தில் பெய்து வரும் அடைமழை காரணமாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஆளுகைக்குட்பட்ட 36 குளங்கள் வான்பாயும் நிலைமை அடைந்திருக்கிறது. சில குளங்கள் உடைப்பெடுத்திருக்கின்றன. சில குளங்கள் உடைப்பெடுக்கும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளன. பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு அவசர முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக வடக்கு மாகாண நீர்ப்பாசன பணிப்பாளர் ராஜ கோபு தெரிவித்திருக்கின்றார். ஆகவே மாங்குளம் மற்றும் வவுனியா பகுதிகளில் சடுதியான அதிக மழை வீழ்ச்சி பதிவாகி இருக்கிறது. இன்று காலை 9 மணி வரையிலான 24 மணித்தியால தரவுகளின்படி மாங்குளத்துல 378.5 மில்லிமீட்டர், முத்தையன்கட்டுல 342 மில்லிமீட்டர், வவுனியாவில 340 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. வெளிநாடுகள் இலங்கைக்கு ஆதரவுகள் தெரிவித்திருக்கின்றன. மாலைதீவு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அமெரிக்கா இலங்கை நிலவும் சீரற்ற காலநிலை மற்றும் மண் சரிவு இடரின் விளைவாக உயிரிழந்த மற்றும் பாதிக்கப்பட்ட சகலருக்கும் ஆழ்ந்த அனுதாபங்களையும் மற்றும் அவர்களுக்கான உதவிகளையும் வழங்குவதாக அமெரிக்கா சொல்லியிருக்கிறது. பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் சொல்லியிருக்கின்றார். பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் சொல்லியிருக்கின்றார். INDIA பிரதமர் நரேந்திர மோடி உடனடியாகவே இலங்கைக்கு உதவிகளை அனுப்பியிருக்கின்றார். ஆகவே தொடர்ச்சியான அழிவாக இலங்கையில் இவ்வளவு பெரிய அழிவு இருக்கிறது. உதவிகளை வழங்க ஐக்கிய நாடுகள் சபையும் தயார் என்று சொல்லியிருக்கிறது. முழு ஆதரவு தருவோம் என்று வெளிநாட்டு தூதுவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இலங்கையை தற்பொழுது கட்டியெழுப்ப வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. அதற்கான உதவிகள் உலகளாவிய ரீதியில் கோரப்படுகின்றன. மற்றுமொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.